வணக்கம், என் பேர் நித்யாஸ்ரீ. நான் ஹொசூர்லேருந்து வரேன். பாரா பேட்மிண்டன் SL6 கேட்டகிரியில் பார்ட்டிசிபேட் பண்ணேன்.
என் பேர் சிவராஜன். பேரா பேட்மிண்டனில் SL6 கேட்டகரியில் விளாண்டுக்கிட்டு இருக்கேன்.
என் பேர் துளசிமணி முருகேசன். நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். நான் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் பாரா பேட்மிண்டன் வீராங்கனை.
ஸோ நான் மனிஷா ராமதாஸ். நான் ஒரு பேரா பேட்மிண்டன் பிளேயர். நான் திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வரேன். ஸோ நான் வந்து இப்போது பாரிஸ் பேராலிம்பிக்காக குவாலிஃபை ஆகிருக்கேன்.
சிங்கிள்ஸ் அண்ட் மிக்சட் டபுள்ஸ் ரெண்டு ஈவெண்ட்டில் செலக்ட் ஆகியிருக்கேன். இன்றைக்கி வந்து தலைமைச் செயலகத்தில் நம்ம சிஎம் சாரையும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் சாரையும் மீட் பண்ணி அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கியிருக்கோம்.
குவாலிஃபை ஆனதில் 5 லட்ச ரூபா காசு கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி பேக்ரவுண்டுக்கும் அண்ட் என்னோட விளையாட்டு எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் திங்ஸுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்.
ஏபிள்டு பாடி அத்லெட்ஸ்க்கு ஈக்குவலாக பேராக்கும் எல்லா சலுகைகளும் எல்லா உதவித்தொகை, ஊக்கத்தொகை எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க.
இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதால நம்ம வந்து வெறும் ஸ்போர்ட்ஸில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். இப்போ வந்து நம்மளோட ஃபோக்கஸும் அதிகமாகும், ட்ரைனிங்கும் சின்சியராக பண்ணுவோம். இந்த வெளியே வந்து இந்த மாதிரி பண பிரச்சனை இதெல்லாம் வரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
உதயநிதி அண்ணா வந்ததுக்கப்புறமா எங்களுக்கு அந்த கவலையே இல்லை. நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்போர்ட்ஸில் ட்ரைனிங் அண்ட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறது அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ட்ராவல் அலவன்ஸ் எல்லாமே அண்ணாவே பார்த்துக்கிறாங்க.
இதெல்லாம் பண்ணுற நம்ம சீஃப் மினிஸ்டர் மு.க. ஸ்டாலின் சாருக்கும்
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.